நீ கேட்ட பிரியாணி அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேனா? இங்கே பார், இப்போ சந்தோஷமா அம்மா பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தது. சாப்பிடு வெற்றி, வா நீயும் சாப்பிடுவா, பிரியாணி சாப்பிடுவா. உட்கார், கீழே உட்கார், வாங்க.
அம்மா.
ஆ நல்லா இருக்காம்மா, சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. அம்மா அக்கா சாப்பிட்றத வீடியோ எடுக்கிறேன். நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்குன்னு சொல்லு. அங்கே பாரு சாம்பார் இருக்கு, சாம்பார் ஊற்றி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
எறும்பு காலத்துல கடி.
நல்லா இருக்காம்மா பிரியாணி? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
அம்மா, எனக்கு இதான் வேணுமா உனக்கு?
சரி கொடு, தம்பி கொடு.
சீ.
அது சும்மா தோல் தான், அப்படியே வச்சு அப்படியே கடிச்சு இழு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆ அப்படி அப்படி கடிச்சு இழு, அப்படியே தம்பிக்கும் கொடு. நல்லா இருக்காப்பா? சாப்பிடு. வெற்றிக்கும் சாப்பாடு ஊட்டி விடு, தம்பிக்கும் சாப்பாடு ஊட்டி விடு.
அது என்ன? அம்மா.
ம் நல்லா இருக்காப்பா பிரியாணி? சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ம்.
அக்கா ஊட்டி விடுதே, சாப்பிடுங்க. ரசிகா, நீ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பிரியாணி இல்லைம்மா, இப்போ பிடிச்சிருக்கா உனக்கு? சாப்பிடு.
ம்.
உனக்கும் பிடிக்குமா? சாப்பிடு.
அக்கா.